ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று என் குழந்தையான நீதான் அதிர்ஷ்டசாலி. இன்று இரவு 12 மணிக்குள் இந்த பதிவு நிச்சயமாக உன் கண்ணில் படும். என் முகம் உன் கண்களில் தெரியும். உனக்காக பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. கண்டதும் இதை கேட்டுவிடு. நிச்சயமாக நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். இதுவரை நிறைவேறாத உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் கூடிய விரைவில் நிறைவேறத்தான் போகின்றது. உன்னுடைய அத்தனை காரியங்களும் கைகூடி வரப்போகின்றது. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பு நான் நிற்பேன். நீ ஏன் இவ்வளவு சில சமயங்களில் கோபப்படுகின்றாய் தங்கமே? நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்த நற்பெயரும் புகழும் உன் கோபத்தால் நாசமடைகின்றது. பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும் பொழுது பிரயோகப்படுத்தும். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன்பு என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியே உற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். இவ்வுலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே தங்கமே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்கள்தான். எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்பொழுதுதான் உனக்கே ஒரு உத்வேகம் இருக்கும். உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. வரும் காலத்தில் நீ விரும்பிய அனைத்து நலங்களும் வளங்களையும் நீ பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நான் துணையிருப்பேன். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். உனக்கான பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையை கவலையிலேயே மூழ்க விடாமல் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.